நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது நியூஸ் டுவெண்ட்டி ஒன் செய்திகள். தமிழ்நாடு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நியூஸ் டுவெண்ட்டி ஒன் செய்திகளை பாருங்கள். உண்மை, உழைப்பு, உயர்வு.
திண்டுக்கல் மாவட்டம் பழனியில் தனியார் திருமண மண்டபத்தில் மாநில அளவிலான யோகாசன போட்டி நடைபெற்றது. இதில் மூன்று வயது முதல் பதினெட்டு வயது வரையிலான போட்டியாளர்கள் பங்கேற்று தங்கள் கற்ற யோகாசனங்களை செய்து காட்டினர். போட்டியில் திண்டுக்கல், மதுரை, கோவை, திருச்சி என இருபது மாவட்டங்களில் இருந்து வந்த ஐநூறுக்கும் மேற்பட்ட போட்டியாளர்கள் கலந்து கொண்டனர். போட்டியில் கலந்து கொண்ட ஐந்து வயது சிறுமிகள் உடலை வில்லாக வளைத்து சக்கராசனம், புஜங்காசனம், விருட்சாசனம், சீராசனம், ஓம்கார ஆசனம், கண்டபேருண்டாசனம் உள்ளிட்ட பல யோகாசனங்களை செய்தது பார்வையாளர்களை வெகுவாக கவர்ந்தது. போட்டியில் கலந்து கொண்டு வெற்றி பெற்றவர்களுக்கு பதக்கங்களும் சான்றிதழ்களும் வழங்கப்பட்டன. வெற்றி பெற்ற போட்டியாளர்கள் அடுத்த மாதம் வாரணாசியில் நடைபெறும் ஆசிய சாம்பியன் யோகா போட்டியில் பங்கேற்க உள்ளனர்.